சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. En Thozhan Ayyappan இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன்.
தத்வமசி.
மாலை போறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்னு பார்த்தாச்சு, என்ன மாலை வாங்கணும்னு பார்த்தாச்சு, என்ன உடை பார்த்தாச்சு இல்லையா? அடுத்து என்ன ஒரு பிரச்சனைனா, மாலை யார் கையில போடுறது, எப்போ போடுறது, காலையில போடலாமா சாயந்தரம் போடலாமா, இந்த ஒரு கேள்வி இருக்கா? இப்ப காலையில தான் நீங்க போடணும். அதுவும் அந்த நேரம் பாருங்க, பிரம்ம முகூர்த்தத்துல போடணும். காலையில நாலரை மணில இருந்து அஞ்சு அஞ்சே முக்கால் வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க நேரம் காலம்லாம் பார்க்கவே தேவையில்லை, போட்டுக்கலாம். அதை தாண்டி போறீங்கன்னா நீங்க உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கு அப்படின்னா ராகுகாலம் யமகண்டம் அதெல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கணும். சரியா? எங்க மாலை போடணும், யாருக்கிட்ட மாலை போடணும், நீங்க இங்கதான் முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். நீங்க எப்படி சபரிமலைக்கு பயணிக்க போறீங்க, ஒரு குருவோட வழிகாட்டுதலோட தான் நீங்க பயணிக்கணும். அதுதான் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு வழிகாட்டுதலா இருக்கும். நிறைய இந்த விரத காலம் சார்ந்த சந்தேகங்கள், சிக்கல்களுக்கு உங்களுக்கு தீர்வா அமையும். அவர் சரியா வழிகாட்டி கொண்டு போவார். இப்ப அந்த மாதிரியான ஒரு குருசாமியை நீங்க தேர்வு பண்ணுங்க, தேர்வு பண்ணுங்க, புரிஞ்சுங்களா? ஏன்னா இப்போ குருசாமி அப்படிங்கிற பேர்ல பல பேர் இருக்காங்க. அவங்களே வந்து நிறைய தவறான விஷயங்களை புதுசா வர ஐயப்ப பக்தர்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. ரெண்டு நாள் மாலை போட்டு போதும், எனக்கு ரெண்டாயிரம் தனியா கொடுத்துரு. அஞ்சு நாள் மாலை போது போதும், எனக்கு அஞ்சாயிரம் தனியா கொடுத்துரு. சாமி இப்ப மாலை போட்டு வா, வண்டியில ஆள் இல்ல, வண்டி செலவு மட்டும் காசு கொடு, அப்படி சொல்ற ஆட்கள் ஒரு சில பேர் இருக்காங்க. நான் எல்லாருமே சொல்லல, ஒரு சில பேர் இருக்காங்க. மாலை போடுற சாமி கூடவே சேர்ந்து அவங்க என்ன போதை வஸ்தை உட்கொள்றாங்களோ அதையே குருசாமியே பண்ணுவாரு. என்ன வச்சிருக்க வச்சிருக்கியா கொடு அப்படின்னு கூட உட்காந்து பண்ணும்போது இந்த குருசாமிக்கு என்ன மரியாதை இருக்கு? சொல்லிக் கொடுக்க வேண்டிய குரு, இது தப்புன்னு சொல்ல வேண்டிய குருவை அதை செய்யும் போது அப்புறம் அந்த மரியாதை எங்க கிடைக்கும்? எப்படி அது சரியா நடக்கும்? ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்ப நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, நல்லொழுக்கம் மிக்கவரை குருசாமியா நீங்க தேர்வு பண்ணணும். நல்லொழுக்கம் மிக்கவரை. அவரு மாலை போட்டா சரியா இருப்பாரு, மற்ற நேரத்துல எப்படி இருந்தாலும் நம்ம கவலை இல்லை, அதை விட்டுருங்க. மாலை போடுற அந்த ஒரு மண்டல காலம், முதல்ல அவர் ஒரு மண்டல காலம் மாலை இரு மாலை போடுறாரான்றத உறுதிப்படுத்திக்கோங்க, அது முக்கியம். அப்படி ஒரு மண்டல காலம் ஒரு மாலை போடுறாரு, நல்லொழுக்கமிக்க குருசாமியான்றதை பாருங்க. ஆஹ் இருக்காரு, ரெண்டுமே சரியா இருக்கு அப்படின்னா நம்பி அவர் கூட நீங்க பயணப்படுங்க. உங்களுக்கு நிச்சயமா நல்ல வழியை காட்டுவாரு, நல்ல அறிவுரையை கொடுப்பாரு. நீங்க வருஷ வருஷம் அவர் கூட தொடர்ந்து போகும்போது உங்க வாழ்க்கையில நிறைய மேம்பாடுகளையும் நிறைய முன்னேற்றங்களையும் அடைவீங்க. அப்படி இல்லாம உங்களை ஒரு ஒரு வேனை நிரப்புற ஒருத்தரா அப்படின்னு நினைக்கிற மாதிரி நாட்கள்கிட்ட தயவு செய்து தவிர்த்துருங்க. புரிஞ்சுங்களா? அப்படி நீங்க தேர்வு பண்ண அந்த நல்லொழுக்கம் மிக்க அந்த குருசாமியை அவருடைய திருக்கரங்களால மாலை அணிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்க வீட்டுல அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்கன்னா அவங்களுடைய கையால மாலை போட்டுக்கலாம். இல்லைங்க வயசானவங்க யாருமே இல்லை, என்னோட சின்னவங்க தான் இருக்காங்க அப்படின்னா உங்க குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கையால நீங்க மாலை போட்டுக்கலாம். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஐயப்பனுடைய அருளை பரிபூர்ணமா நீங்க பெறணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதமும் அவருடைய வழிகாட்டுதலும் ரொம்ப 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 முக்கியமானது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, என்கிட்ட வண்டி இருக்கு, எனக்கு ரூட்டெல்லாம் அத்துப்படி, வா மாலை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. அப்படி போறவங்க நல்லபடியா போய் ஐயப்பனை பார்த்துட்டு வந்துருவாங்க. வந்து சொல்லுவாங்க, நான் ரெண்டு நாள் மூணு நாள் தான் வரதா இருந்து போனேன், நான் பத்து நாள் தான் வரதா இருந்து போனேன், போனேன் அருமையா நான் பார்த்துட்டேன், ரொம்ப அருமையான காட்சி, தரிசனம் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு, கோவிலே காலியா இருந்துச்சுன்னு வந்து அப்படியே நெகிழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. அப்ப என்ன ஆயிடும், ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போறவங்க கூட்டத்துல சிக்கி செதஞ்சி ஏறி புடிச்சி லைனு நின்று அங்க எங்கன்னு போய் ஐயப்பனை பார்க்கும்போது அப்பா அப்படின்னு பார்த்துட்டு வந்து நிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன ரெண்டு மூணு நாள் மறந்து வந்து போனவங்க எல்லாம் ஐயப்பனை அருமையா பார்த்துட்டு வந்துட்டாங்க, நம்ம ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போறோம், இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஒரு குழப்பமும் அவங்களுக்கு ஏற்படும். இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அது என்னன்னா, ஐயப்பனை நீங்க பார்த்துட்டீங்க, பரிபூர்ணமா பார்த்துட்டீங்க, உங்களுக்கு மனசுக்கு நிறைவா பார்த்துட்டீங்க. சரி, ஐயப்பன் உங்களை பார்த்தாரா? அந்த ஐயப்பன் உங்களை பார்த்தாரா? பதில் இல்லை. அந்த ஐயப்பன் உங்களை பார்த்தாதான் உங்க வாழ்க்கை நிலை மாறி இருக்குமே, நீங்க மேம்பாடு அடைஞ்சிருப்பீங்களே. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் அப்படியே தான் இருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒண்ணு மிராக்கள் நடந்திருந்தாலும் அது பெருசா அவங்களுக்கு தாக்கம் கொடுக்காது, அடுத்து ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள போய் மாட்டிடுவாங்க. நீங்க ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போற ஐயப்ப பக்தர்களுக்கு பெருசா பாசிட்டிவா நடந்துரும், அப்படியே பயங்கரமான மிராக்கள் நடந்துரும் அப்படிலாம் கிடையாது. நீங்க விரதம் இருந்து போங்க, அந்த ஐயப்பன் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காத விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பான். நீங்க கேட்கிற எல்லாத்தையும் கொடுக்க மாட்டான். சரியா? ஐயப்பன் வந்து வரம் தர கடவுள் கிடையாது. ஐயப்பன் வந்து வரம் தர கடவுள் கிடையாது. அப்ப யார் அவரு? உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவை, உங்களுக்கு எது கொடுத்தா நீங்க நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிறத பார்த்து அதை கொடுப்பான். அதை மட்டும்தான் நீங்க அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும். ஐயப்பா என் மனசுல ஒரு விஷயத்த நினைச்சிருக்கேன், இது எனக்கு சரியா இருக்கும், எனக்கு இது கிடைச்சா என் வாழ்க்கை அடுத்த நாளைக்கு போகும், நான் நிம்மதியா இருப்பேன்னு உனக்கு தோணுச்சு அப்படின்னா கொடு, எனக்கு அது வழிவகை செய் அப்படின்றது மட்டும்தான் நீங்க அவங்க கிட்ட வைக்கிற கோரிக்கையா இருக்கணும். சரியா? அதனால இந்த விரத காலங்கள்ல குருசாமியை தேர்வு செய்யறது, மாலை யார்கிட்ட போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து சபரிமலை ஏறி ஐயப்பனை பார்க்குற வரைக்கும், ஐயப்பன் உங்களை பார்க்குற வரைக்குமான அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம காணொலியாக தொகுத்து கொடுக்க போறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது En Thozhan Ayyappan. நம்ம சேனல்ல நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு, நிச்சயமா இதை நான் பின்தொடருவேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இப்போ மாலை போட போறாங்க இல்லையா, உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள், உங்க குடும்பத்தினர், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதை பார்த்துட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புரிதலோட மாலை போடுப்பா அப்படின்னு இந்த காணொலி அமைச்சு உங்களுக்கு சொல்லுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.